கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடவுள் அடையணுன்ற எண்ணம் எல்லாத்துக்கும் வரல. ஆக்சுவலாக எல்லாருக்குமே வரல, இன்க்ளூட் my self also. எனக்கு வந்ததுக்கு காரணம் பிரச்சனை. பிரச்சனை வந்தோடனே பிரச்சனைலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னன்னு யோசிக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு தெரியுது. அப்போது ரொம்ப என்ஜாய் பண்ணோம்னா வரும். நல்லா இவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கிறோம், இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோம், இவ்வளோ ஆனந்தமாக இருக்குமே, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம்னு. அதர்வைஸ் பிரச்சனைக்கு தீர்வுக்காக தான் கடவுள் பக்கம் போகிறோம். நிறைய பேர் கடவுள் அப்படின்ற பேரில் சாமி கும்பிட்றது போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சடங்காக செஞ்சு நிற்பாங்க. அப்படின்னா என்ன ஒரு தீர்வு எனக்கு கிடச்சிடும் போனோம்னா அதுக்காக போயிருப்பாங்களே தவிர முழுசாலாம் முழு ஈடுபாட்டோடலாம் போக மாட்டாங்க. அவசியமும் இல்லை. ஏன்னா நமக்கு அறிவு கொடுத்த உடனே நிறைய பார்த்து ஆச்சரியப்படுறோம். ஒரு வியப்பான விஷயம் யார்கிட்டனா கேட்டிங்கன்னா இந்த உலகத்திலே வியப்பானது எது அப்படின்னா இப்போ உலக அதிசயங்களில் ஒன்று அப்படின்னு வச்சுருப்பாங்க. இந்த இரும்பு இரும்பாலான அந்த தகரம் அதை வச்சு கட்டி வச்சுக்கிறது ரொம்ப அதிசயன்றாங்க. இதை பார்க்கறது நம்ம கண்கள் எது அதிசயம் பாருங்க, ஒத்துக்க மாட்டான். ஒரு மனுஷனை கூப்பிட்டு நீ ஒரு விசேஷமானவன், நீ ஒரு அதிசயமானவன் சொன்னால் ஒத்துக்க மாட்டான். ரஷ்யாவில் ஒருத்தர் அதை பண்ணி காமிச்சார், டிக்கெட்லாம் போட்டு உலக அதிசயத்தில் முதன்மையான உன்னை காட்டுறேன் அப்படின்னு. உள்ளே போனால் ஒரு கண்ணாடியில் இவன் முன்னாடி தான் இருந்தான். அவர் வந்து எல்லாம் ஏமாத்தி ஏமாத்துறாருன்ட்டாங்க. அவர் உண்மை சொன்னார், அவர் ஏமாத்துக்காரன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்துலேயே ரொம்ப அதிசயமானது நீங்கள் தான். இந்த அதிசயங்களை உங்களுக்கு புரிஞ்சிக்கவோ இல்லை அனுபவிக்கவோ முடியல. அதனால் கடவுள் பற்றின தாகம் இல்லை. எப்போனா உங்களுக்கு நான் அதுக்கு தான் சொல்லுங்கிறேன், உங்களுக்கு கடவுள் தாகம் ஏற்படணும், நன்றி உணர்வு வரணும்னு சொல்கிறேன். நன்றி உணர்வு வந்தால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் நிற்கிறேன், நடக்கிறேன், போகிறேன், இதயம் துடிக்குது, சாப்பிட்டா சரிக்குது, இவ்வளோ விஷயம் நடக்குதுன்னா எனக்குள்ளே ஏதோ ஒரு அற்புதம் இருக்குது தானே, மேபி வரலாம். அப்போ கூட வர்றது இல்லை. யார் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்கன்னு தான் பார்க்குறாங்க. அதனால் கடவுள் பற்றின எண்ணம் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது புள்ளி பேர் மனுஷனுக்கு வராது. வர வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அவன் அனுபவிக்கிறதுக்கான விஷயம் நிறைய இருக்குது. சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது. கற்றுக்கின விஷயம் வராது. இதில் வர இங்கே வந்த உடனே நிறைய கற்றுக்கினான். இப்படி வாழணும், கார் வாங்கணும், வசதியாக இருக்கணும், நல்ல மனைவி, நல்ல கணவன் இருக்கணும், பிள்ளைங்க எப்படி இருக்கணும், படிப்பு எப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் வரையறுக்கிறான் பாருங்களேன். அதை அடையிறதுக்கு அவனுக்கு போதுமா இருந்தா இல்லை. நீங்கள் வரையறுத்து அந்த இடத்துக்கு போனால் அங்கே இன்னொரு வரையறை இருக்கும். நீங்கள் ஒரு பெஸ்ட்டு சைக்கிள் ஒன்று வாங்கிடலான்னு போனீங்கன்னா அங்கே பெஸ்ட்டு ஸ்கூட்டர் ஸ்கூட்டர் இருக்கும், பைக் இருக்கும், வேறு ஏதோ டூ வீலர் இருக்கும். கார் வாங்க போனீங்கன்னா அதுக்கு அடுத்தது ஒன்று இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் அப்புறம் ஒன்று ஒன்று இருக்கும். வரையறைகள் மாறினே இருக்கும். உங்கள் இலக்குகள் மாறினே இருக்கும். இலக்கு நான் என்னை அடைவது அப்படின்னா சிரிப்பாக இருக்கும். நான் தான் இருக்கிறேன், அப்புறமா என்ன நான் அடையணும், நான் சாப்பிட்ணும், நான் தூங்கணும், நான் போகணும், எனக்கு வெளியே நிறைய விஷயம் இருக்குது, அதுதான் எனக்கு வேணும்னு தோணுமே தவிர எனக்கு அடிப்படையில் என்ன வேணும்னு நான் கேட்கத்தே இல்லை. முதல்ல நான் யாருன்னு எனக்கு தெரியாது.
அதனால் வரலன்றதுக்கெல்லாம் நீங்கள் அதிசயப்படவே கூடாது. சில பேர் என்கிட்டலாம் கேட்பாங்க, ஏன் நான் ஞானம் அடையலை அப்படின்லாம் கோவம்லாம் படுவேன் நான். இவர்கிட்ட வந்து இது மாதிரி கேட்டோம்னா பயிற்சி செஞ்சால் எனக்கு ஞானம் வந்துட்டேன்னா கோவப்படுறாருலாம் கூட பேசுவான். என் கோபம் அதுக்காக இருந்து இல்லை. ஞானம்ன்றது நீ தான், அதை அடையிறதெல்லாம் கிடையாது, இருக்கிறதெல்லாம் விட்டுடணும். என்கிட்ட வந்து நீங்கள் கேட்கும்போது ஏன் இதை விடலன்னு தான் கேட்பேன். உதாரணத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க, நான் ஏன் ஞானம் அடையலை, நான் ஒரு பீஃப் பர்கர் வாங்கி கொடுத்தா சாப்பிட முடியல அவங்களால, இல்லைன்னா அவங்க என்னை கேட்கக்கூடாது. அப்போ இந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. ஏன்னா அவங்க இன்னும் அந்த பீஃப் பர்கரையே இதில் கிராஸ் பண்ணி வரல. யாரோ இல்லை, என் மனைவி கூட சுற்றி என்னை பற்றி என்னை சுற்றி என்ன எல்லா மாதிரியான ஆளுங்களும் இருப்பாங்க. ஏன்னா நேற்று நான் அப்படி தான் இருந்தேன். நான் ஒரு முட்டாளாக இருந்து தான் இங்கே வந்துக்கிறேன். அப்போ நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணுறது மட்டும் தான் ரொம்ப அக்கறையாகிறமே தவிர கடவுள் அடைத்து நம்மளுடைய இலக்கு இல்லை. அதனால் எல்லாருக்கும் தாகம் ஏற்படாது. ஏற்பட்டாலும் அதை தீர்க்கிறதுக்கான பதிலும் உங்ககிட்ட கிடைக்காது நிறைய பேர்கிட்ட. ஸோ என்கிட்ட வராங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்காக இல்லை என்னை பெரிய ஆள் காமிச்சிக்கணுன்றதுக்காக வேணா சில பேர் வரலாம். இதெல்லாம் தாண்டி என்கிட்ட வந்துக்கிறாங்கன்னா பெரிய ஆள் தான். என்கிட்ட வந்துட்டாங்கிறதுக்காகலாம் நான் சொல்ல, தாகத்தை ஏற்படுத்திக்கிறேன். என் பேச்சை ரெண்டு வாட்டி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தாகம் ஏற்பட்டுரும். கேட்குறாங்கன்னாவே தாகம் ஏற்படலைன்னா பேச்சையே கட் பண்ணிருவாங்க, வீடியோவே கட் பண்ணிருவாங்க. நீங்கள் உங்கள் நண்பருக்கு என்னுடைய வீடியோ காமிச்சிங்கன்னா வானான்றுவார், என்ன அசிங்கமாக பேசுகிறாரு, நல்லா இல்லை, இது வானான்னு அவரே சொல்கிறார். ஏன் அதை செஞ்சு வச்சிருன்னா உண்மையானவங்க வரக்கூடாது இல்லை, தேவையானவங்க தான் இங்கே வரணும். முட்டு முட்டாள்தனமாக இங்கே வேறு ஏதோ தேடுறவங்களாம் இங்கே என்ன பண்ணுவானா, கடவுள் தேடி வருவானா. இப்போ கடவுளில் வந்து ஏன் எல்லாருக்கும் அடையலைன்னா அது ஒரு கேள்வியே இல்லை, வானா விட்டுருங்க, எல்லாருக்கும் அந்த தாகம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு யார் மேலே அக்கறை இல்லை, அவங்க மேலே அக்கறை இல்லை. அதை விட்டுருங்க. உங்களுக்கு அக்கறையை வந்து உங்களுக்கு குறைச்சிருவாங்க. நீங்கள் அவங்களுக்குள்ள நீங்கள் பேசும்போது உங்களுக்கு ஏற்பட்ட தாகம் இருக்கும்ல, கடவுள் மேலே ஏற்பட்ட தாகம், அது குறைஞ்சிரும். உங்கள் மனைவி திட்டுவாங்க, என்ன சும்மா மூச்சு விட்டுனுக்குற, பயிற்சி என்ன பண்ணுகிற, ஆனால் ஒன்றா போய் போய் ரூமில் போய் கதவு போட்டு மூடிக்கிறேன்னுவாங்க. உங்கள் கணவன் திட்டுவார், உங்களை பயிற்சிக்கு தடையாக வர இருக்கும். அதனால் கண்டும் கனமாக அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. இல்லைன்னா பாதிப்பு யாருக்குன்னா உங்களுக்கு தான். ஏதோ ஏதோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்று தான் வராங்க, அவங்களையும் கூட என்ன பண்ண முடியும் ஈஸியாக. மெஜாரிட்டி வின்னுன்னு தான் இருக்குது இந்த உலகம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. எவ்வளோ பேர் வந்து எது சரின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போனால் அந்த இடம் சரி அப்படி தானே நம்ம கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் இந்த கடவுள் ஏன் எல்லாருக்கும் தாகம் ஏற்படலன்னு ஒரு கேள்வி கேட்டு அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற தாகம் போயிடும். இப்போ கொஞ்சம் நஞ்சம் ஆசை வந்தது இல்லை, கடவுள் அடையலாம், கடவுள்னா ஒன்று இருக்குது, நம்ம ஒரு விசேஷம், நமக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, நம்ம இதையும் நம்மளால் துடிக்கல, இதெல்லாம் தாண்டி ஒன்று அனுபவிக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லை, அதுவும் போயிடும். என்ன பண்ணீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஏன் கடவுள் தாகம் வரல நீங்கள் யாருன்னா போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் தோல்வி ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டால் தர்க்க ரீதியான நிறைய பிரச்சனைகளை வெளியே வச்சுங்கிறான். அதனால் அவங்கள கூட நீங்கள் என்ன பண்ண முடியாது, பேசி ஜெயிக்க முடியாது. அதனால் கேள்வி வந்தால் கேள்வியாக அறுத்து போட்டுருங்க. யாருக்கும் வரலன்னா அது தப்பு இல்லை, அது அவங்க பிரச்சனைன்னு. நீங்கள் அந்தரங்கத்தில் எப்போதும் எப்படி இருங்க. இயேசுநாதர் கூட மார்க்கில் அப்படி தான் சொல்கிறார்.
கதவை மூடிக்க சொல்கிறார். பரமண்டலங்களில் உங்களுக்கு பிதாவேன்னு வந்து நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கதவை உன் அரைக்கதவை தாளிட்டுக்கொள் அப்படின்ற. ஏன்னா நீங்கள் பகிரங்கமாக என்ன பண்ண முடியாது, சாமியெல்லாம் கடவுள்லாம் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போனால் ஒத்துப்பாங்க, சர்ச்சுக்கோ மசூதிக்கோ போனால் ஒத்துப்பாங்க. நீங்கள் எங்கேயோ உட்காந்து தியானம் பண்ணுறீங்கன்னா பைத்தியம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் தனியாக வந்து உட்காந்துக்கிறீங்கன்னு வச்சு, அவன் ஒரு லூஸு தனியாக போய் மரத்தாண்ட போய் உட்காந்துக்கிறான், அங்கே போகிறான் இங்கே போகிறான்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா கிண்டல் பண்ணுவாங்க, இவருன்னா புத்தராயிட போகிறாரான்ட்டு. சாதிக்க முடியறதில்லை. அவர் ஒரு இளவரசராக இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு மனிதர். அவர் வெளியே போனார்ன்றதுனால விளம்பரம் ஆயிட்டார். நிறைய பேர் காட்டுக்கு போய் கும்மா உட்காந்துக்கிறாங்க, திருவண்ணாமலை நிறைய பேர் உட்காந்துக்கிறாங்க. அவங்களாம் விளம்பரம் ஆகுறாங்களான்னா இல்லை. விளம்பரம் ஆகாத ஒரு விஷயத்த சரின்னே சொல்ல மாட்டாங்க. யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை இங்க என்ன சொல்லவே மாட்டாங்க, சரின்னே சொல்ல மாட்டாங்க. நல்ல வேளை வே வேப்ப வே ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு சொன்னதுனால தான் அந்த வே வேப்பங்குச்சிக்கு மரியாதை, இல்லைன்னா அதுக்கு ஒரு மரியாதை இல்லை. அதனால் கடவுள் வந்து தயவு செய்து எல்லாம் ஏன் கடவுள் தெரியலன்ற எண்ணத்தை கேள்வி என்ன பண்ணாதீங்க, கேட்க வேணாம். என்னை கேட்டீங்க நான் சொல்கிறேன், யாருமே அப்படி இல்லை. நான் அந்த மாதிரி என் மனைவி ஏன் என் கணவனை தேடல வந்து கடவுளை தேடலன்னு நினச்சேன் நான் ஆவேன், அவ்வளோதான், என் நிலமை மோசமாயிடும். புரியுதா? யாருக்கும் என்ன தேவைப்படலைங்க, கடவுள்லாம் தேவைப்படல. இப்போ நம்ம நம்மளை கூட டூருக்கு வந்துருக்குறாங்க, எல்லாருக்குமே கடவுள் தேவைப்படுதா என்ன? எல்லாரும் கடவுள் தேடி தேடியே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சாத்தியமே இல்லை. எப்போனா வந்து வந்து போவோம், ஏதோ பயிற்சின்னு சொன்னதுனால செய்வோம். அப்போ என்ன பண்ண மனம் எங்கன்னா ஓடி போய் தில்லங்கடி வேலையை பார்க்கும். அதனால் நீங்கள் அந்த கேள்வியை விட்டுவிட்டு, எனக்கு கடவுள் கூட நெருக்கம் இருக்குதா, நான் கடவுள் அடைய முயற்சி செஞ்சுன்னு இருக்கேன்னா உண்மையிலேயே எனக்கு கடவுள் தேவை தாகம் இருக்குதா, யாரை கேட்கணும்? நீங்கள் உங்களுக்கு மேலே நீங்கள் சந்தேகம் பண்ணணும். உண்மையிலேயே நம்ம கடவுள் தாகம் உண்மைதானா, நம்ம பத்து பேர் காட்டிக்கிறதுக்காக பண்ணுறோமா அப்படின்னு யாரை கேட்கணும்? நீங்கள் வேறு யாருன்னா கேட்டா வேறு யாருன்னா கேட்டா இவருக்கு எல்லாம் தெரிஞ்சிடும் போல கடவுள் தெரிஞ்சிச்சு, இவர் வந்து நான் வந்து வச்சுக்கிறாரு. தயவு செய்து மற்றவங்களை அந்த கேள்வி கேட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் பக்கம் மட்டும்தான் அந்த கேள்வி இருக்கணும். எனக்கும் கடவுளுக்கும் நெருக்கம் இருக்குதா, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஆனால் அவரை தப்பானவருன்ற நான் சமூகத்துக்கு அவர் தப்பானவராக இருக்கிறார். உண்மையிலே அவர் கடவுளோட இசைந்து பொருத்தமானவராக கூட இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. உடனே அவர் செய்யறதெல்லாம் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் வேற. அவர் வாழ்க்கையை இழந்துட்டு கடவுள்கிட்ட நெருக்கமாயிட்டாரா இல்லையான்றது ஒரு சந்தேகத்துக்குரியது. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஆனால் அந்த அந்த பாட்டு அந்த விஷயம்லாம் நல்லா தானே இருக்குது. நெருக்கம் இயேசுக்கு நெருக்கமா முகமதுக்கு நெருக்கமா நிறைய பேர் சொல்றாங்க தானே. முகமதுவை பார்த்தா என்ன ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு முகமது நபி கிட்ட நம்ம பேசலாம், பேசினா ஒரு மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இயேசுநாதர்கிட்ட நம்ம பேசலாம், பேசினா மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அவரை நம்புறவங்க கிட்ட, ஒரு அரசியல் தலைவர்கிட்ட நீங்க பேசி கரெக்ட் பண்ண முடியும். ஆனால் அவருடைய ஃபாலோவர்கிட்ட முடியாது. ஏன்? அவ்வளோ இருமாப்பும் அவ்வளோ இதுவும் வெறியமாக இருப்பான். அதனால் கடவுள் தேடுறதுன்றத மற்றவங்க கிட்ட என்னவே பண்ணக்கூடாது. இனிமேல் போட்டு உங்களுக்கு என்ன கேள்வி வரக்கூடாது. எல்லா மனிதர்களுக்கும் ஏன் கடவுள் தாகம் ஏற்படவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. சரியா? கேட்டால் என்ன ஆகும்? உங்களுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்சம் தாகமும் போயிடும். நீங்கள் அந்த தாகத்தோடு இருக்கணும்னா என்ன பண்ணக்கூடாது? அக்கம் பக்கம் பார்க்கவே கூடாது. இதுதான் வெற்றி. இல்லைன்னா கஷ்டம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.